அப்படியே இருதயத்துல கை வைத்து, எங்களுக்காக ஜீவன் தந்தவரே, எங்களுக்காக சிலுவையில மரித்தவரே, மூன்றாம் நாள்ல உயிரோடு எழுந்து எங்களுக்காக சகலவற்றையும் சிலுவையில செய்து முடித்தவரே, இந்த நாள்ல ஆராதித்துக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், இன்றோடு உங்களுடைய வேதனைகள், வியாதிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் தீர்த்து விட்டார். அவர் சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த தெய்வமே, எங்க ஜீவனுள்ள நாளளவும் உம்மை துதிப்போம். எங்கள் உயிர் மூச்சு இருக்கும் வரைக்கும் உம்மை பற்றி நாங்கள் அநேகருக்கு அறிவிப்போம் என்று ஒரு அர்ப்பணிப்பாக ஆண்டவரே இந்த நாளில் இந்த ஆராதனையை நாங்கள் ஏறெடுக்கிறோம். சகல துதியையும் கனத்தையும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேரோட ஆண்டவர் இந்த நாளில் இடைப்பட்டார்? நிச்சயமாகவே உங்க வீடுகளுக்குள்ள, உங்களுடைய இல்லங்களுக்குள்ள, உங்க உள்ளங்களுக்குள்ள ஆண்டவர் கிரியை செய்திருப்பார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.